இதேவேளை மக்கள் சக்தி மக்களரங்கம் மூதூர் பாலத்தோப்பூர் ஜாகிரா வித்யாலயத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. இதேவேளை திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மக்கள் அணியை ஒன்று திரட்டி மக்கள் சக்தி மக்களரங்கம் இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் பாலத்தோப்பூர் ஜாகிரா வித்யாலயத்தில் நடைபெற்றது.
நான் மட்டுமே, நீ மட்டுமே.
முழு மனதாக ஏற்று இன்று மழையையும் பாராது அங்கு வந்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்த இந்த குழுவினருக்கு.
ஏழு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அணியின் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் இந்த மக்கள் அணி மாநாட்டில் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு மக்கள் அணியினருக்கும் இங்கு அவர்களின் கிராமம் தொடர்பில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சினைகள் மூன்றினை முன்மொழியும் சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டில் மூதூர் பிரதேச செயலாளரின் பிரதிநிதியாக தோப்பூர் கிராம சேவகரும் தோப்பூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் newsfirst குழாத்தினரும் கலந்து கொண்டனர்.
மாற்றி சக்தி தரும்.
இந்த ஊர்ல newsfirst நிறுவனக்காரர்கள் வந்து கணக்க உதவிகளை காலகாலமாக செய்து முடிக்காத உதவிகளை முன்னெடுத்து வீடு வீடாக வந்து இதை பார்வையிட்டு எங்களுக்கு எந்த எல்லா மலசல கூட வசதிகள் மற்றும் குடிநீர் பிரச்சினைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
இக்குறைகளை நிவர்த்தி செய்வதன் மூலமாக shakthi டிவியை நாங்கள் அணுகியிருக்கிறோம். shakthi டிவியானது பல கிராமங்களுக்கு பல சேவைகளை செய்து கொடுத்திருக்கிறது.
தடைகளை தாண்டி துணிவாய் வென்று அசகாயம் புரிந்த வீரர்கள் கட்டி எழுப்பிய உன்னத தேசத்தை
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.